நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் இடம்பெறக்கூடிய காட்சியினை அவதானியுங்கள். இந்தியாவில் இடம்பெற்ற அவார்ட் வழங்குகின்ற ஒரு நிகழ்வொன்றில் ஒரு ஆண் ஒரு பெண்ணிற்கு மெடல் அணிவிக்க முற்படுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் நான் முஸ்லிம் என்று அந்த பெண் தடுத்து பக்கத்திலிருந்த பெண்ணையே தனக்கு மெடல் அணிவிக்குமாறு குறிப்பிடுகின்றார். அல்ஹம்துலில்லா, எவ்வாறு இஸ்லாமிய மார்க்கத்தை பேணி நடக்கின்றார் இப்பெண்மணி. எமக்கும் இது ஓர் படிப்பினைதான். அந்நிய ஆண் என்பது எப்பொழுதும் எமக்கு தடுக்கப்பட்டதுதான். அதனை சரிவர பேணி நடப்பவர்கள் இக்காலகட்டத்தில் குறைவாயினும் சில இப்படியான முன்மாதிரி பெண்மணிகளும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனர். எமது ஈமான் ஆழமாக வேர்பாய வேண்டும். நபியே, தௌஹித் கலிமா என்னும் நல்ல வாக்கியத்திற்கு அல்லாஹ் எவ்வாறு மிக்க மேலான உதாரணத்தை கூறுகின்றான் என்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? அவ்வாக்கியம் வானளவாகிய கிளைகளையும் பூமியில் ஆழ்பாய்ந்த வேரையும் உடைய ஒரு நல்ல மரத்திற்கு ஒப்பாக இருக்கின்றது. ஈமான் நுனிப்புல் மேய்ந்ததாக இருப்பது கூடாது, முனாபிக்குகளின் ஈமானை போன்று. யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, சுமையா ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் சோதனைக்கும் சித்திரவதை செய்யப்பட்ட நிலையிலும் ஈமான் வெளிப்பட்டது. உறுதியாக இருந்தார்கள். பேச்சிலும் மூச்சிலும் செயலிலும் ஈமான் வேரூன்றி இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அல்லாஹ்வுக்கு பயந்து நேர்மையான விடயங்களை கூறுங்கள். அவன் உங்கள் காரியங்களை உங்களுக்கு சீர்படுத்தி வைத்து உங்கள் குற்றங்களையும் உங்களுக்கு மன்னிப்பான். அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் எவர் கீழ்ப்படுகின்றாரோ அவர் நிச்சயமாக மகத்தான வெற்றி அடைந்து விட்டார். எனவேதான் தவறானவைகளிலிருந்து விலகி எமது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விடயங்களை மாத்திரம் நாம் அனைவரும் செய்வதற்கு வல்ல இறைவன் வழி செய்வானாக. ஆமீன்.